அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. ஆடி மாதத்தின் மூன்றாம் வெள்ளிக்கிழமை அஷ்டமி திதி. இன்றைய நாளில் நீங்கள் இன்று இரவு தூங்கும் முன் உங்கள் தலையணைக்கு பக்கத்தில் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான சூட்சம தாந்திரிக பரிகாரத்தை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தாந்திரிக பரிகாரத்தை பொறுத்தவரை முழு நம்பிக்கையோடு செய்யும் போது அதனுடைய பலன், இப்போ உதாரணத்துக்கு 3 நாளில் வந்து உங்களுக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு தலைப்பில் கொடுத்துருக்கேன் இல்லையா? உங்கள் நம்பிக்கை ரொம்ப கூடுதலாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாகவே கூட நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா தாந்திரிக பரிகாரங்கள் என்பது இந்த பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு சக்தியின் மூலம் நம்மளுடைய தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான விஷயமா இருக்கு. அந்த விஷயத்தை நாம நம்பிக்கையோடு செய்யும்போது உடனடியாக நம்மளுடைய தேவைகள் பூர்த்தியாகும். நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், உங்கள் ஜாதக ரீதியிலான தோஷங்களுக்கு பரிகாரங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும், ஜாதகத்திற்கு கட்டணம் ரூபாய் 100 மட்டும்தான். நீங்க ஜாதக தோஷ பரிகாரங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன். இந்த அற்புதமான வெள்ளிக்கிழமையில அஷ்டமி திதி அமைஞ்சிருக்கு. அஷ்டமி அப்படிங்கிறது கால பைரவ வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான நாள். கால பைரவர் நம்மிடம் இருக்கக்கூடிய தீய சக்திகளை அழிக்கக்கூடியவர். பைரவரை நினைத்து நாம இந்த பரிகாரத்தை செய்யும் போது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கண்திஷ்டி தோஷங்கள் அல்லது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தீய சக்திகள் யாராவது நமக்கு ஏதாவது செஞ்சு வச்சிருந்தாங்கன்னா அதெல்லாம் கூட கண்டிப்பா சரியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கல்லுப்பு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மிளகு. மிளகுகளை 8 மிளகுகள் எண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கருப்பு நிற துணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு வைக்கணும். கல்லுப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்கனவே சமையலறையில் பயன்படுத்திட்டு இருக்கிற உப்பை எடுக்காமல் புதிதாக ஒரு பாக்கெட்டை உடச்சி எடுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா சமையலுக்கு ஏற்கனவே பயன்படுத்திட்டு இருக்கிற உப்பு அப்படிங்கிறது நம்ம பத்து பட்டது எச்சில் பட்டது அப்படிங்கிற மாதிரி தான் கணக்கெடுக்கப்படும். அதனால நீங்கள் புதிதாக ஒரு உப்பு வாங்கி அதிலிருந்து ஒரு கைப்பிடி எடுத்து அந்த உப்புல இந்த 8 மிளகை போட்டு ஒரு மூட்டையாக கட்டி அதை உங்கள் தலையணை கடியில் வச்சுக்கோங்க. வேற ஒன்றும் பண்ண வேண்டாம். மறுநாள் காலையில் அதை எடுத்து கால்படாத இடத்துல கரைச்சி அப்புறப்படுத்திடுங்க, அவ்வளோதான். சமையல் அறையிலேயே நான் கல்லுப்பை நல்லா சுத்தபத்தமாக தாங்க வச்சுருக்கேன் அப்படிங்கிறவங்க தாராளமாக அதையே எடுத்து பயன்படுத்திக்கலாம். ஒரு சிலர் வீட்டிலலாம் கல்லுப்பு ஜாடி இந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் அனுப்புவாங்க. கல்லுப்பு ஜாடி கிட்ட தீபம் ஏற்றுங்கன்னு சொல்லியிருப்பேன், வீடியோஸ் அனுப்புவாங்க. அந்த உப்பு ஜாடியை பார்த்தீங்கனாலே ரொம்ப கரை பிடிச்சி ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். அது மாதிரிலாம் கல்லுப்பு ஜாடி எப்பவுமே வைக்கக்கூடாது. கல்லுப்பு ஜாடி எப்பவுமே சுத்தபத்தமாக இருக்கணும். கல்லுப்பு நிறைஞ்சு இருக்கணும். கல்லுப்பு எந்த வீட்டில் நிறைய இருக்கோ அந்த வீட்டில் மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக குடியிருப்பாங்க. மொத்தத்தில் சுத்தமான கல்லுப்பை இதுக்கு நீங்கள் பயன்படுத்தணும். அதில் மிளகை சேர்த்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக பதிலளிக்கிறேன். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகா பெரியவா திருவடி பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.